Welcome to Jeni Crime Cuts. March பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திருவம்பாடி, கேரளா. ஐம்பத்தி ரெண்டு வயசான மேரி ஜாக்லின் தன்னோட ஒரே ஒரு பையனான கிரண் கூட அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சில வருஷத்துக்கு அப்புறம் கிரண் வேலை விஷயமா வேற கண்ட்ரிக்கு போயிருக்காங்க. ஒரே ஒரு பையன் அப்படிங்கறனால ஜாக்லின் தன்னோட எல்லா பாசத்தையும் தன் பையன் மேல வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி கிரணும் வேற கண்ட்ரிக்கு போனாலும் டெய்லி தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி நல்லா விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை கடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள், அதாவது சரியா மார்ச் பதினொன்னாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேல கிரண் வழக்கம் போல தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த லேடியோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. அடுத்ததா சில மணி நேரம் கழிச்சு மறுபடியும் கிரண் தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த டைமும் அந்த லேடியோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. சோ தன்னோட அம்மாவை காண்டாக்ட் பண்ண முடியாத கிரண் அதே ஏரியால வசிக்கிற தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, என்னோட அம்மா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, சோ நீ வீட்டுக்கு போய் எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு பாருன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கிரணோட ஃப்ரெண்டும் ஸ்ட்ரெயிட்டா கிரண் வீட்டுக்கு போய் அந்த வீட்டு கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த கதவை யாரும் ஓபன் பண்ணல. கடைசியா போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள நிர்வாண நிலையில இருந்த ஜாக்லினை மீட்க என்ன காரணம் அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ கிரணோட ஃப்ரெண்ட் ஜாக்லின் வீட்டு கதவை தட்டும் போது அந்த கதவை யாரும் ஓபன் பண்ணல. ஏன்னா அந்த வீட்டோட மெயின் டோர் வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. இந்த விஷயத்தை பத்தி கிரணுக்கு தகவல் கொடுத்ததும் கிரண் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. தன்னோட அம்மா கதவை பூட்டிட்டு எங்க போயிருப்பாங்கன்னு பலமா யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா ஒரு தடவை தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணுவோம்னு நினைச்சு மறுபடியும் கால் பண்றாங்க. ஆனா எத்தனை தடவை கால் பண்ணினாலும் அந்த லேடியோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஸோ இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு நினைச்ச கிரண் நைட்டோட நைட்டா டிக்கெட் புக் பண்ணி ஃப்ளைட்ல வந்திருக்காங்க. சரியா மார்ச் பன்னெண்டாம் தேதி தான் வீட்டை ரீச் பண்ணின அந்த நபர் தான் வீட்டு ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களான்னு பார்க்கும்போது கிளியரா எதுவும் தெரியாததுனால உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. தகவல் தெரிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது அங்க இருந்த பயங்கரமான காட்சி எல்லாரையும் ஒரு நிமிஷம் உறைய வச்சிருக்கு. குறிப்பா ஜாக்லினோட பையன் கிரண் தான் அம்மா இருந்த அலங்கோலமான காட்சியை பார்த்து கதறி துடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா ஜாக்லின் அவங்க வீட்டு பெட்ல நிர்வாணமா இருந்திருக்காங்க. அவங்களோட உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்ல. அதாவது ஜாக்லின் இறந்து போய் பல மணி நேரமாகிருக்கு.
இதுல குறிப்பிடக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த லேடியோட உடம்பு ஃபுல்லா எண்ணெயா இருந்திருக்கு. அவங்களோட உடம்புல எந்த ஒரு வெளிப்புற காயமும் இல்ல. அப்படின்னா இந்த லேடியோட மரணத்துக்கு என்ன காரணமா இருக்கும்னு போலீஸ் பலமா யோசிக்கிறாங்க. இதே டைம்ல கிரைம் ஸ்பாட்ல கில்லருக்கு எதிராக ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்க அந்த வீட்டை ஒரு இடம் கூட விடாம கம்ப்ளீட்டா சர்ச் பண்றாங்க. அடுத்ததா போலீஸ் ஜாக்லினோட பையனான கிரண் கிட்ட உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கா, இல்லைன்னா உங்க குடும்பத்துக்கு எதிரி யாராவது இருக்காங்களான்னு கேட்டதுக்கு கிரண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு யார் மேலையும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்லின் அவங்க வீட்டு பெட்ல நிர்வாணமா இருந்ததுனால அந்த லேடியை யாராவது ரேப் பண்ணிட்டு கொலை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல விசாரணையை தொடங்கின போலீஸ் அந்த லேடியோட உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அட்டாப்சி ரிப்போர்ட்காக வெயிட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாக்லினை யாரும் ரேப் பண்ணல அப்படின்னும் அந்த லேடியோட முதுகெலும்பு மற்றும் விலா எலும்புல ஏற்பட்ட பலமான காயம்தான் அவங்களோட மரணத்துக்கு காரணம்னு கிளியரா சொல்லியிருக்காங்க. சோ போலீஸ் இந்த கேஸை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் பண்ற மாதிரி இறந்த சடலம் இருந்த அந்த ரூம்ல ஒரு மது பாட்டிலும் அந்த பாட்டிலுக்கான பில்லும் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஜாக்லினோட பெட்ல ஒரு ஆணோட சில தலைமுடியும் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண போலீஸ் அந்த பில்லுல உள்ள அட்ரஸ் படி ஆலப்புழா படகு ஜெட்டி பக்கத்துல இருக்கிற ஒயின் ஷாப்புக்கு போய் மார்ச் பதினொன்னாம் தேதி காலையில பதினோரு நாற்பது மணிக்கு வாங்கின அந்த மது பாட்டிலோட பில்லை காட்டி அங்க இருக்கிறவங்க கிட்ட இந்த டைம்ல மது வாங்க வந்த அந்த நபர் யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த டைம்ல மது வாங்க வந்த அந்த நபர் யாருன்னு கிளியரா தெரியல. இப்போ போலீஸ் இந்த கேஸ எப்படியாவது சால்வ் பண்ணியே ஆகணும்னு நினைச்சு அந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற ஒரு லட்சத்துக்கும் அதிகமான கால் டீடைல்ஸ அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சந்தேக நபரான நானூத்தி முப்பது பேர்கிட்ட தீவிரமா விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இப்படி விசாரணை போயிட்டு இருக்கும்போது அதே ஏரியாவை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவர் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு. சோ அந்த ஆட்டோ டிரைவரோட தற்கொலைக்கும் ஜாக்லினோட மரணத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு சந்தேகப்பட்ட போலீஸ் விசாரணையை தீவிரப்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட பல நாள் விசாரணைக்கு அப்புறம் ஜாக்லினோட மரணத்துக்கும் அந்த ஆட்டோ டிரைவரோட தற்கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு தெரிய வருது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் போலீஸோட ஸ்பெஷல் டீம் காணாம போன ஜாக்லினோட மொபைல் எப்ப ஸ்விட்ச் ஆன் ஆகும்னு காத்துட்டு இருந்திருக்காங்க. போலீஸ் நினைச்ச மாதிரியே கொலை நடந்த மூணு வாரத்துக்கு அப்புறம் ஜாக்லினோட மொபைல்ல யாரோ ஒரு நபர் புது சிம் கார்டை போட்டு யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இந்த தகவல் தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த மொபைல் சிக்னலை ட்ரேஸ் பண்ண போலீஸ் அந்த மொபைலை யூஸ் பண்ற இருபத்தி எட்டு வயசான அஜ்மல் அப்படிங்கிற நபரை ரீச் பண்ணி அந்த நபரை கஸ்டடியில எடுத்திருக்காங்க. அந்த நபர்கிட்ட நடத்தின இன்வெஸ்டிகேஷன்ல அஜ்மல் முன்னுக்கு பின் முரணான பதில சொல்லியிருக்காரு. இறுதியா கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது மார்ச் பதினொன்னாம் தேதி ஜாக்லினுக்கு நடந்த எல்லா கொடுமையும் ஒண்ணு ஒன்னா தெரிய வந்திருக்கு.
கேரளா திருவம்பாடி பகுதியை சேர்ந்த ஜாக்லின் தான் வசிக்கிற அதே பகுதியில ஹோம்லி மீல் அப்படிங்கிற மெஸ்ஸை நடத்திட்டு வராங்க. இவங்களோட பையன் கிரண் வேலை விஷயமா வேறொரு கண்ட்ரில இருக்கிறனால ஜாக்லின் அந்த மெஸ்ஸை கவனிச்சுக்கிட்டு தன்னோட வீட்டுல தனியா தான் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. இப்போ அந்த லேடி நடத்துற அந்த மெஸ்ஸுக்கு பல கஸ்டமர் வந்துட்டு போறது வழக்கமா இருந்திருக்கு. அப்படி வர்ற கஸ்டமர்ல ஒரு நபர் தான் இப்போ போலீஸ் கஸ்டடியில இருக்கிற அஜ்மல். இந்த அஜ்மல் அடிக்கடி அந்த மெஸ்ஸுக்கு சாப்பிட வர்றனால அஜ்மல், ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு ஏற்பட்டிருக்கு. நாளடைவுல இந்த நட்பு திருமணத்தை தாண்டிய உறவா மாறி இருக்கு. சோ அஜ்மல் அடிக்கடி ஜாக்லின் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி அந்த ஹோட்டலுக்கு வர்ற இன்னொரு கஸ்டமரான மும்தாஜ் அப்படிங்கிற லேடியும் ஜாக்லின் கூட ஃப்ரெண்டாகி அவங்களோட வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஜாக்லின் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான அஜ்மல் மற்றும் மும்தாஜ் கிட்ட நான் இன்னும் கொஞ்ச நாள்ல என் பையன் கூட வேற கண்ட்ரிக்கு போய் செட்டில்ட் ஆகிருவேன்னு யதார்த்தமா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அஜ்மல் மற்றும் மும்தாஜ் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பண உதவி பண்ணிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஜாக்லின் கிட்ட நிறைய பணமும் நகையும் இருக்குது, சோ அந்த நகையை எல்லாம் திருடிட்டா லைஃப்ல செட்டில்ட் ஆகிரலான்னு பலமா யோசிக்கிறாங்க. அவங்களோட பிளான் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினொன்னாம் தேதி காலையில பதினொன்னு நாற்பது மணிக்கு அஜ்மல் மது கடையில மது வாங்கிட்டு ஜாக்லின் வீட்டுக்கு வந்திருக்கான். அதே டைம்ல மும்தாஜும் அந்த லேடியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ அங்க இருந்த அஜ்மல் ஜாக்லினோட ரூம்ல வச்சு மது குடிச்சிட்டு அந்த லேடி கிட்ட உன்னோட வீட்டுல பணத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கன்னு கேட்டு தகராறு பண்ணிருக்கான். இதை கேட்டு ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட பணம் இல்ல, நீ குடிச்சிட்டு ஏதோ பேசுற, இப்ப நீ வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா குடி போதையில இருந்த அஜ்மல் ஜாக்லினை பலமா அடிச்சிருக்கான். அவன் கிட்ட இருந்து தப்பிக்க நினைச்ச அந்த லேடி அவனோட தலை முடிய இறுக்கமா பிடிச்சிருக்காங்க. ஆனாலும் ஐம்பத்தி ரெண்டு வயசான அந்த லேடியால அஜ்மலை எதிர்த்து சண்டை போட முடியல. இந்த டைம்ல அந்த வீட்டுல இருந்த மும்தாஜும் ஜாக்லினுக்கு உதவி பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கா. இப்போ அங்க இருந்த அஜ்மல் தன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் போட்டு ஜாக்லினோட முதுகுலையே ஓங்கி குத்திருக்கான். கூடவே அந்த லேடிய கீழே தள்ளி விட்டு சரமாரியா அடிச்சிருக்கான். இப்படி அடிச்சதுல ஜாக்லினோட முதுகெலும்பு மற்றும் விலா எலும்புல பலமான காயம் ஏற்பட்டு அந்த லேடி கீழே சரிஞ்சு விழுந்திருக்காங்க. இப்போ ஜாக்லின் இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதும் அங்க இருந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த லேடியோட ட்ரெஸ்ஸை கலட்டி நிர்வாணமாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் கழுத்துல இருந்த தங்க செயினை திருடினது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்த சில விலை உயர்ந்த நகைகள், பணம் மற்றும் ஜாக்லினோட காஸ்ட்லியான மொபைல் இப்படின்னு எல்லாத்தையும் திருடி இருக்காங்க. ஃபைனலா திருடின எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஜாக்லினோட உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தடவி விட்டுருக்காங்க. அதாவது உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தடவுனா கைரேகை பதியாதுன்னு நினைச்சிருக்காங்க.
இப்போ ஜாக்லினோட உடலை பெட்ல படுக்க போட்டுட்டு அந்த வீட்டை வெளிப்பக்கமா லாக் பண்ணினதுக்கு அப்புறமா எதுவும் தெரியாத மாதிரி அந்த வீட்டோட சாவியையும் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. ஆரம்பத்திலேயே போலீஸ்க்கு அந்த வீட்டுல உள்ள நகையும் பணமும் திருடு போன விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆனா நிறைய கேஸ்ல கில்லர் போலீஸை தசை திருப்புறதுக்காக திருடின மாதிரி செட் பண்ணுவாங்க. சோ இது திருட்டுக்காக நடந்த கொலையா இல்ல வேற ஏதாவது காரணமானு தெரிஞ்சுக்க போலீஸ் மூணு வாரமா பல கோணத்துல விசாரிச்சு ஜாக்லினோட மொபைல் சிக்னலை ட்ரேஸ் பண்ணி இந்த கேஸ்ல உள்ள மெயின் கில்லரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்ல உள்ள மெயின் கில்லரான அஜ்மல் மற்றும் மும்தாஜ் இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் மூணாவதா நாற்பத்தெட்டு வயசான சீனத் அப்படிங்கிற பெண்மணியையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா கில்லர் ரெண்டு பேரும் அவங்க திருடின நகைய சீனத்து கிட்ட கொடுத்து நகை வியாபாரி கிட்ட வித்திருக்காங்க. அது திருட்டு நகைன்னு தெரிஞ்சும் நகையை வித்து கொடுத்து உதவி பண்ணின காரணத்துக்காக போலீஸ் சீனத்தையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாத இக்கட்டான காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ முடிஞ்ச வர ஒவ்வொருத்தரும் உங்க லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த கேஸ்ல வர்ற அஜ்மல், மும்தாஜ் மற்றும் சீனத் இவங்களோட செயலை பத்தியும் இறந்து போன ஜாக்லினோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.